சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த மாதம் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பெயரால் இந்த மாத நற்செய்தியை தியானிக்க உங்கள் அன்போடு கூட அழைக்கிறேன். நாம் இன்றைக்கு தியானத்துக்கொண்டு எடுத்துக்கொண்ட இந்த வார்த்தையானது இந்த மாதத்திலே, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஐந்தாவது திருப்பாடல் சங்கீதம். அன்பானவர்களே, இந்த பாடல் வார்த்தையிலே அன்றைக்கு தாவீது ராஜாவுடைய அனுபவத்தை நமக்கெல்லாம் சொல்லித் தருகிறார். நாம் யாரெல்லாம் கண்ணீரோடு விதைக்கிறோமோ, ஒரு உழவர் தன்னுடைய விதைக்காக அவ்வளோ பாடுபட்டு வேதனைப்பட்டு தான் விதைக்கிறார். அதுக்குண்டான அனைத்து காரியங்களும் செய்கிறார். பிறகு அந்த நாட்கள் முடிந்த பிற்பாடு அவர் அதற்கு மகிழ்ச்சியான அறுவடை செய்கிறார், அதனுடைய பலனை காண்கிறார். இன்றைக்கு நம்மில் அநேகர் அநேக விதங்களிலே வேதனையோடு இருந்து கொண்டிருப்போம். வியாதிகளை குறித்தோ, பணப்பிரச்சனைகளை குறித்தோ, உறவுகள சிக்கலை குறித்தோ, ஒரு சின்ன வேண்டுதல் நிறைவேறலேன்ற காரியங்களை குறித்தோ கண்ணீரோடு இருந்திருப்போலே. ஆனால் இருக்கிறீர்களா இருக்கிறீங்களா இங்கே இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்டு இந்த வார்த்தை உங்கள் மேலே அனுப்புகிறார், உங்களுக்காக அனுப்புகிறார். அன்பு மகனே, மகளே, சகோதர சகோதரியே, நீங்கள் இதுவரை என்னெல்லாம் ஜெபித்தீர்களோ அது ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவர் இனி இந்த நாளிலிருந்து, இந்த நிமிஷத்திலிருந்து ஆண்டவர் மகிழ்ச்சியாய் நீங்கள் பலனை பெற்றுக்கொள்ள அனுகிரகம் தருகிறார், ஆசீர்மழை பொழிகிறார், அருளை பொழிகிறார் என்று இந்த வார்த்தை உங்கள் அனுப்புகிறார். ஹல்லேலூயா. நம்ம அரசராகம புத்தகத்தில், முதல் அரசராகம புத்தகத்தில் பார்க்கிறோம். பதினேழாவது அதிகாரத்தில் ஒரு நிகழ்வு வருகிறது. அந்த நிகழ்வில் இந்த ஒரு விதவை பெண்மணி தன்னுடைய கணவனை இழந்து பண பிரச்சனையோடு இருந்த பொழுது அங்கே வந்த எலியா எனக்கு உணவு கொடு என்று கேட்கிறார். என் ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். அவ்வளோ சொல்லுகிறார் அந்த அம்மா, எங்களுக்கு கொஞ்சம்தான் மாவு இருக்குது, பக்கத்தில் போய் நாங்கள் சுள்ளி பொறுக்கிட்டு வந்து விறகு பொறுக்கிட்டு வந்து அதை செஞ்சு சமைச்சு அவ்வளோதான் எங்களால் முடியும், நாங்கள் அவ்வளோதான் என் வாழ்க்கைன்னு சொல்லி கதறுகிறார். அந்த பதினேழாவது அப்போது இந்த எலியா இறைவாக்கினர் வாக்கு கொடுத்து அவளை கண்ணீரை அன்றைக்கு ஆசீர்வாதமை மாற்றுகிறார். அது சின்ன ஆசீர்வாதம். ஏன்னா கணவன் இல்லை, பணம் இல்லை, வறுமை, பட்டினி, அவ்வளோதான் நினச்சி கொண்டிருந்த அவளுக்கு அவளும் சாப்பிட்டு பிறருக்கும் அந்த எலியாவுக்கும் கொடுக்கும்படியாக அந்த நாட்டில் பஞ்சம் தீருகிற வரை அவள் உணவில் திருப்தி அடைந்தார்கள். குறிப்பாக பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வார்த்தை ஒன்று அரசராகும் புத்தகத்தில், இவளுக்கு இருந்த அந்த ஆதரவாய்ந்த ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை உடல் வியாதிப்பட்டு செத்து போயிட்டா. அந்த மகளுக்கு எவ்வளோ வேதனை பார்த்தீங்களா? ஓடி போய் அவர்தான் அழுகுற, ஐயா நீங்கள் கொடுத்தீங்களே, எனக்கு வாக்கு கொடுத்து என்னோடு நல்லா சாப்பிட்டு இருப்பான்னு சொன்னீங்களே, வாழ்வீங்கன்னு சொன்னீங்களே, அந்த மகன் செத்து போயிட்டான்னு சொல்லி அழுகிறார். அப்போது எலியா அந்த குழந்தையை தூக்கி வைத்துக்கொண்டு ஆண்டவரில் அவர் ஒரு கண்ணீரோடு ஜெபம் செய்ய, ஆண்டவரே இந்த குழந்தை இதற்காக தானே ஆண்டவரே நீ உயிர்ப்பையும் என்று ஜெபித்த போது ஆண்டவருடைய வல்லமை அந்த குழந்தைக்குள் மீண்டுமாய் வந்தது. அவனுக்குள் அந்த ஜீவ ஆவி வந்தது, உயிர் மூச்சு வந்தது. அந்த மகன் உயிர் பெற்று எழுந்தான். ஆதரவற்று இருந்த அவளுக்கு, நிர்கதியாய் நின்ற அந்த பெண்மணிக்கு ஆண்டவர் ஆறுதலையும் தேறுதலையும் தந்து அந்த மகளை அன்றைக்கு ஆசீர்வதித்தார். அவருடைய கண்ணீருக்கு பதில் கிடைக்க செய்தார். அன்பானவர்களே, அந்த ஆண்டவர் தான் இன்றைக்கு உங்களுக்கும் ஆண்டவராக இருக்கிறார். உங்களுடைய வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் பதில் கொ ஏன் ஒரு சில நேரங்களில் ஊழியங்களை கூட வேதனை அநேக நாம் இருக்கிறோம். ஒரு வேறு சகோதர ஊழியர் சொன்னார், அவருக்கு சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்துட்டு வந்துட்டார், சின்ன சின்ன வேலை செய்கிறாரு, ஊழியத்தில் மிகுந்த ஆர்வம் அவருக்கு இருந்த ஒரு குழந்தை, ஆனால் வருமானம் சரியில்லை, குழந்தை படிக்கணும், பிறகு பெருசாக படிக்க முடியல. அவர் சொல்கிறாரு, மனைவி ஏன் இப்படி இருக்குன்னு கேட்பாங்க, எனக்கு என் நிலைமையை பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்கும். என் படுக்கையில் நான் சாஞ்சிட்டு ஜ அப்படியே இந்த தலையணையில் தூங்கி கொண்டிருக்கும் போது ரெண்டு கண்களிலிருந்து கண்ணீர் விழுந்து என் என்னுடைய தலையணை நனைக்கும் பிரதர் அப்படின்னு சொன்னார். நான் ரெண்டு பேரும் நிறைய ஜெபிச்சிருக்கிறோம். ஒரு அருமையான நற்செய்தி பணியாளர் தான். ஆனால் ஆண்டவர் மேலே வைராக்கியம் இருந்தார். ஆண்டவர் மேலே வயிறு வைராக்கியம் விசுவாசம் இருந்து இருந்து கடைசியில் அந்த மகளை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவருக்கு நல்ல வேலை கிடைத்தது, நல்ல வருமானம் கிடைத்தது. ஒரு வீடுக்கே தள்ளாடி கொண்டவர்கள் இப்போது மூன்று வீடுகளோடு வசதியாக இருக்கிறாங்க. பார்த்தீங்களா அன்புக்குரியவர்களே? சகோதரர் சொன்னார், தேவைப்படுமானா உங்கள் ஆலயத்தில் வந்து செப்பிப்போம் பிரதர், ஆண்டவரை போய் மன்றாடி செப்பிப்போம் பிரதர் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்னெல்லாம் கண்ணீர் சிந்தினாரோ, என்னெல்லாம் ஜெபத்தில் வேதனையை தன் உள்ளத்தை திறந்து கொட்டினாரோ, அதற்கெல்லாம் பதில் கிடைத்தது. அந்த குடும்பம் சுபிட்சமாய், ஆனந்தமாய், ஆசீர்வாதமாய் ஆண்டு அருளை பெற்று வாழ்கிறார்கள் அன்பானவர்களே. ஆகவே அன்றைக்கு அந்த சகோதருக்கு செய்த ஆண்டவர், அந்த விதவைக்கு செய்த ஆண்டவர் உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கும் செய்ய மாட்டாரா? செய்கிறவர், செய்கிறவர். சங்கீதம் திருப்பால் ஐம்பத்தாறு எட்டு சொல்கிறது, என்னெல்லாம் இதுவரை கண்ணீர் சிந்தினீர்களோ, இதற்கெல்லாம் நீங்கள் கதறி அழுதீர்களோ, அந்த அனைத்திற்கும் ஒரு பதில் உண்டு. உங்கள் கண்ணீரையெல்லாம் தோற்பையிலே சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். இந்த வார்த்தையிலே சொல்லியிருக்கிறாரு. ஆகவே நீங்கள் எதெல்லாம் கண்ணீர் கண்ணீர்லாம் வீணாய் போயிடல, நான் உழைச்ச உழைப்பு, எடுத்த முயற்சி எல்லாம் வீணாயிடுச்சு நினைக்காதீங்க. ஆண்டவர் அதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு பதில் தருகிற நாட்கள் இந்த நாட்கள், காலங்கள் இந்த காலங்கள் உங்களுக்கு மிக மிக அருகில் இருக்கிறது. சீக்கிரம் உங்கள் வாழ்க்கையில கடந்து வரப்போகிறது அன்பானவர்களே. ஒரு சிலருக்கு இப்போதே அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் பொழிந்து கொண்டிருப்பதை உணர முடிகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. William Booth என்ற ஒரு அருமையான நற்செய்தி பணியாளர் இருந்தார். அவர் தன்னுடன் இருந்த தன் கீழ் இருந்த பணியாளர் ஒரு பகுதிக்கு அனுப்பினாராம்.
பகுதிக்கு அனுப்பி நற்செய்தி பணி ரெண்டு வருஷமாக நற்செய்தி பணிக்கு போராடுறார். அவரும் ஒரு துணைவியாரும். கடைசியில் குழந்தை கூட செத்து போனது. அதை கூட சரியாக அடக்கம் செய்ய முடியாத அளவுக்கு அவருக்கு மனவேதனை. ஏன்னா நற்செய்தி பணி ஒருவரும் மனம் மாறலை, ஒருவரும் வரலை இயேசு சாமி அறிஞ்சு கொள்வதற்கு. அப்போது தன்னுடைய மூத்த பணியாளராகிய இந்த வில்லியம் பூத்து கடிதனா, பிரதர் நான் இவ்வளோ நாள் உழைச்சேன், எல்லாம் வீணாக போயிடுச்சு, தேவையில்லாமல் நான் இங்கே வந்துட்டேனோன்னு நினைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு, நான் ஏன் இது இப்படி வந்தேன், ஏன் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறேன், நான் எங்கள் ஊருக்கு வந்துட்டுருமா அப்படின்னு சொன்னாராம். அவர் திரும்பி அனுப்பிச்சாராம், இனி இனி என்ன செய்யணும்னு தெரியுமா, ட்ரை வித் டியர்ஸ், இனி கண்ணீரோடு முயற்சி செய்யணும்னு சொன்னார். அதிலிருந்து அவர் ஆண்டவர் நோக்கி கண்ணீரோடு ஆண்டவரை பார்த்து அமர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறார். அடுத்த ரெண்டு வருடத்தில் அநேக மக்கள் ஆண்டவர் இயேசு அறிந்து கொண்டார்கள். அந்த நாட்டில் அநேகர் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு அன்பு அவர்கள் ஏற்றுக்கொண்டதினால் அவர்கள் அநேகர் மனமாறங்கள். இந்த நாடு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த வார்த்தையை அனுப்புகிறார். நீங்கள் இதுவரை என்னெல்லாம் கண்ணீரோடு விதைத்தீங்க, உங்களுக்கு கட்டாயம் பதில். ஒரு சிலருக்கு கண்ணீர்னால தெரியாமல் இருக்கலாம், ஒரு சிலர் கண்ணீர் வராமல் உள்ளத்தில் நம்ம புழுங்கி இருக்கலாம். ஆனாலும் அதற்கும் ஆண்டவர் இன்னைக்கு பதில் அனுப்புகிறார். உள்ளத்திலே அழுது அழுது சோர்ந்து போய் அமங்கி போயிருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் அதிலிருந்து விடுதலை திரும்ப இந்த வார்த்தையை அவர் உங்கள் மேலே அனுப்புகிறார். நம்முடைய புனித அகஸ்தினார் அவர் ஏறக்குறைய அவர் ஆண்டவர் இயேசு அறிவதற்கு முன்பாக மனக்கையா என்ற ஒரு ஒரு மதத்தை வழிபட்டு வந்தார். அவர் தாயார் கிறிஸ்து விசுவாசம். அவருக்கு பெருந்த வேதனை, என் பிள்ளை பதினோரு வயசில் படிக்க அனுப்புகிறாங்க, எல்லாத்தையும் கற்றுட்டு வந்தார், இயேசுவை அறிஞ்சிக்க மாட்டார், இயேசு ஏற்றுக்க மாட்டார். வேதனையாக இருந்தது அவருக்கு. கண்ணீரோடு செபிக்கிறாங்க, அநேக நாட்கள் போராடி செபிக்கிறாங்க. ஒரு நாள் இவருக்கு ஆண்டவருடைய வார்த்தை அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு வந்தது. அநேக இடத்துல இவர் ஆசிரியராக இருந்தார், நிறைய பேச்சாளராக இருந்தார், அநேக பேச்சாளருக்கு பயிற்சி கொடுத்தார். ஆனால் இயேசு ஏற்றுக்கொள்ளாத தன்னுடைய மதத்தின் மேல் பற்றுறுதியாக இருந்தாராம். அப்போது ஒரு நாள் ஆண்டவர் இயேசு அறிந்து கொள்கிற ஒரு வாய்ப்பு வந்தது. ஆண்டவர் அனுபவம் கிடைத்தது, நற்செய்தி அவருக்குள்ளே வந்தது, மனம் மாற்றம் அடைந்தார், இயேசு விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டார். ஆகவேதான் அவர் அந்த வார்த்தை அழகாக சொல்கிறது. ரோமியர் பதிமூணாவது அதிகாரத்தில் பதிமூணாவது வார்த்தை அந்த ஒரு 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 இது போல் நற்செய்தி கேட்கும்போது அவருக்கு வந்திருக்கிறது. அந்த வார்த்தை தான் அவரை மனம் மாற வைத்ததாம், அந்த வார்த்தை தான் அவரை மனம் திரும்ப வைத்ததாம். இந்த வாசிக்கிறேன், பகலில் நடப்பது போல மதிப்போடு நடந்து கொள்வோமாக. களியாட்டம், குடிவெறி, கூடா ஒழுக்கம், காமவெறி, சண்டை சச்சரவு ஆகியவற்றை தவிர்ப்போமாக. தீய இச்சைகளை தூண்டும் ஊனியல்பின் நாட்டங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த வார்த்தை எச்சரிக்கை செய்ததாம். அவர் அப்படியே மனம் மாறி ஆண்டவர் தன் வாழ்க்கையை அவர் திருப்பினதாக பைபிள் நமக்கு சொல்கிறது. அன்பானவர்களே, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவர் அன்றைக்கு அந்த அந்த மோனிக் அம்மாள், அவருடைய தாயார் பேர் அதுதான். அந்த அம்மாவுடைய ஜெபம் இவரை மனம் மாற்றமடைய வைத்தது. நீ இடம் வலம் என்று அலைந்து திரிந்தாலும் இதான் வழி என்று உங்களுக்கு பாதை காட்டுகிற ஆண்டவர் அல்லவா? அருமையான பெற்றோர்களே, அநேகர் மூத்தவர்களே, உங்கள் பிள்ளைக்காக, பேர பிள்ளைக்காக, கணவனுக்காக, நீங்கள் மனைவிக்காக ஜெபிக்கலாம். அந்த ஜெபத்திற்கு கட்டாயம் பதில் உண்டு. நீங்கள் உபவாசித்து கண்ணீரோடு ஜெபித்து ஜெபத்திற்கு ஆண்டவர் கட்டாயம் பதில் தருவார். ஒரு சில நேரங்களில் வியாதியோடு வேகலோடு வியாகலோடு போராடுறீங்களா? வியாகுலத்தின் கொடுமை, துன்ப கொடுமை தாங்க முடியாமல் ஏன் வாழ்வு என்று கலங் கலங்கி இருக்கீங்களா? ஆண்டு உங்களுக்கு கண்ணீருக்கு பதில் தருகிற நல்ல ஆண்டவராக இருக்கிறார். ஏனெனில் அவர் உங்கள் அனைத்து வேதனைகளை அவர் அறிந்திருக்கிற ஆண்டவர். ஆகவேதான் கெத்செமனே தோட்டத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு என்ன செய்தார் தெரியுமா? ஆண்டவர் இயேசு தன்னுடைய வேதனை தாங்க முடியாமல் அவர் என்ன செய்தாராம்? ஜெபித்தாரு. ஜெபித்த விளைவு என்ன தெரியுமா? அன்றைக்கு அவருக்கு இரத்த வேர்வை வியர்த்தார் நாம் பார்க்கிறோமே. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆகவே தான் அந்த ஆண்டவர் உங்களுடைய என்னுடைய பிரச்சனைகளை அறிந்தவராய் இருப்பதனால தான் எபிரேயர் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தை சொல்கிறது, ஆதலால் தம் வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றும் மீட்க வல்லவராயிருக்கிறார். அவளுக்காக பரிந்து பேசுவதற்கென்று என்றுமே உயிர் வாழ்கிறார் என்று சொல்கிறது. அன்பானவர்களே, அவர் நமக்காய் என்றைக்கும், நம் வேதனைக்காய் என்றைக்கும், நீங்கள் சிந்துகிற கண்ணீருக்காய் என்றைக்கும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஏனெனில் அவர் உங்களைப் போல என்னை போல துன்ப வழியாக கடந்து போனார், அநேக வேதனை வழியாக கடந்து போனார். அன்றைக்கு எருசலேம் மக்களை பார்த்து, ஓ எருசலேம் நகரே, நீ இப்படி இருக்கிறாயே, எப்படி எப்படி கோழி தன் குஞ்சுகளை அடைக்காம நான் எவ்வளோ முறை அடைக்காக்க விரும்பினேன், நீயோ மனம் மாறவில்லையே என்று சொல்லி எருசலேம் மக்களுக்கு கண்ணீரோடு கதறி அழுதார். இன்றைக்கு அந்த ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் நமக்காய் பரிந்து பேசி உங்களை கண்ணீரை என் கண்ணீரை கண்டு அவர் அதுக்கு ஆசீர்வாதம் மாற்ற முடியாத நம்ம ஜெபத்தை மாற்றி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அன்றைக்கு லாசரு வீட்டிலே கடந்து போனார். மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு கடந்து போனார். லாசரு இறந்து போனால் இந்த மார்த்தாளோட மரியாள் உள்ளம் கலங்கி அழுதார் என்று நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அந்த ஆண்டவர் தான் இன்றைக்கு உங்களுடைய என்னுடைய ஆண்டவராக இருக்கிறார். அவர் நமக்காய் இன்றைக்கும் நம்முடைய கண்ணீருக்கு இன்றைக்கும் பதில் பெற்றுக்கொள்ளும்படியாய் அவர் அந்த நம்ம பரலோக தந்தையை நமக்காய் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அன்பானவர்களே, அந்த ஆண்டவர் நேற்று இன்றும் என்றைக்கு மாறாதவர் அல்லவா? அன்னைக்கு அன்னைக்கு மார்த்தாள் மரியாள் விட்டு கடந்து போன தெய்வம் இன்னைக்கு உங்கள் வீட்டிலே கடந்து வருகிறார். இந்த வார்த்தை உங்களுக்குள்ளே கடந்து வருகிற போது உங்கள் வீட்டிலே கடந்து வருகிறார். வார்த்தையாக இயேசு உங்களுக்குள்ளே கடந்து வருகிறார், உங்கள் குடும்பத்தில் கடந்து வருகிறார். அன்பானவர்களே, இதெல்லாம் இழந்து போனீர்களோ, இதெல்லாம் உங்களை விட்டு அகன்று போனதோ, இதெல்லாம் உங்களை விட்டு தூரமாய் போனதோ, இதெல்லாம் உங்களுக்கு வராமலே இருக்கிறதோ, அவற்றால் உங்களுக்கு கண்ணீரின் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதிலை கொண்டு வருகிற தெய்வமாக இருக்கிறார். அன்பானவர்களே, நீங்கள் வியாதிகளை குறித்து வியாதிகளை குறித்து இனி கலங்காதீர்கள். தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. என் மீட்பர் உயிரோடு இருக்கார் எனக்கு யோபு சொன்னதை போல நீங்களும் இன்றைக்கு சொல்ல பழகுங்க. என் ஆண்டவர் இயேசு உயிரோடு இருக்கிறார், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஆண்டவராக என்று சொல்லி நீங்கள் தைரியமாக விசுவாச அறிக்கை செய்யுங்க.
இன்றைக்கு அந்த அந்த சாரிபாத்தினுடைய பெண்ணுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தார். எலியா காலத்திலும் சரி, எலிசா காலத்திலும் சரி, ஆண்டவர் அற்புதம் செய்தார். அந்த ஊழியர்களை பயன்படுத்தி அழுகையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆனந்த மகிழ்ச்சி அடையும்படியாக ஆண்டவர் அற்புதம் செய்தார் அல்லவா? இன்றைக்கு அந்த ஆண்டவர் உங்கள் வீட்டுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் காரியங்களுக்கு இன்னைக்கு கடந்து வருகிறார். அன்பானவர்களே, நம்பிக்கையோடு இருங்க, தைரியமையோடு இருங்க. ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலக மாட்டார். இந்த வார்த்தை உங்கள் மேல் அனுப்புகிறார். இது இந்த வார்த்தை உங்கள் தலைமையில் அபிஷேகமாய் இறங்கி கொண்டிருக்கிறது. இதோ உங்கள் தலைமையில் ஆண்டவர் அபிஷேகமாய் ஊற்றி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையின் வழியாக நீங்கள் நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாக செய்ய வல்ல வேண்டிய எபேசியர் மூன்று இருபது இருபத்தொன்று வார்த்தை சொல்வது போல உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் உள்ள காரியங்களை ஆண்டவர் வாய்க்க செய்கிறார். இழந்து போனதை மீண்டுமாய் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் இந்த வார்த்தை உங்கள் மேல் அனுப்புகிறார். அன்பார்களே, ஆகிய நம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க. எல்லாம் மாறும், அனைத்தும் புதுப்பிக்கப்படும், அனைத்தும் புது வெள்ளோட்டத்திலே கடந்து வரும். அன்பானவர்களே, சற்று நேரத்தில் எல்லாம் மாறிக்கிறார், மாற்றி அமைக்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஆக இந்த வார்த்தை உங்கள் மேல் அனுப்புகிற போதே ஆண்டவர் இந்த வசனத்தின் ஆசீர்வாதத்தை உங்கள் மேல் பொழிகிறார். அன்றைக்கு எலியாவை கொண்டு ஆசீர்வதித்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களை கொண்டும் ஆண்டவர் உங்கள் வழியாக அநேகரை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். ஒருவேளை ஊழியர்களாயிருந்தால் இழந்து போனதை கட்டி எழுப்பான் இந்த வார்த்தை உங்கள் மேல் அனுப்புகிறார். இந்த பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டு குறிப்பாக பதினேழாவது வார்த்தையிலே பவுலடியார் சொல்கிறார், நான் கண்ணீரோடு சொல்கிறேன், கண்ணீரோடு சொல்கிறேன், இதோ அழிவே அவள் முடிவு என்று மானக்கேடு அவள் தெய்வம் என்று சொல்லி இயேசு அன்புக்கு எதிராக, நற்செய்திக்கு எதிராக இருப்போல எச்சரிக்கை செய்தார். அன்பானவர்களே, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை கண்ணீரோடு விதைப்பது ஆண்டுடைய அன்பில் வளர வாழ உயரத்தான். ஏதோ நாம் மாம்சத்தில் விழுந்து கிடப்பதற்கல்ல. அன்றைக்கு புனித அகஸ்தினார் மனம் மாற்றம் அடைந்தார். ஏதோ ரோமையர் அந்த பதிமூணாவது வார்த்தை கண்டு இன்றைக்கு அந்த வார்த்தை உங்கள் மேலே கடந்து வரட்டும். மனம் மாற்றமடைந்த வாழ்க்கை, கண்ணீரின் ஜெபம் உங்கள் வாழ்க்கையை மனமாற்றமடை செய்வதாக. அது பதில் உங்களுக்கு தன்னால் உங்கள் மேல் இறங்கி வரும். ஆகவே மனமாற்றத்தோடு கண்ணீரோடு அறிக்கை செய்யுங்க. முதலாவதாக என்னுடைய பாவங்களுக்காக மனம் மாற்றம் அடைந்து மன ஒப்படைத்து ஆண்டு அறிக்கை செய்யுங்க. திருப்பாடல்கள் சங்கீதம் அறுபத்தாறு பதினெட்டில் பார்க்கிறோம், இதோ நான் பாவம் செய்திருப்பேனால் என் ஆண்டவர் என் குரலுக்கு செவி சாய்க்க மாட்டார் என்று சொல்கிறது. நாம் எப்போதெல்லாம் பாவம் செய்கிறோமோ அப்போதெல்லாம் ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களுக்கு பதிலளிக்க முடியாதபடிக்கு இந்த வார்த்தையை நமக்கு நேராக அவர் அனுப்புகிறார். ஹல்லேலூயா. மன்னிக்கிற அறுபத்தி ஆறு பதினெட்டு, என் உள்ளத்தில் தீய எண்ணங்களை வளர்த்திருப்பேன் ஆகில் என் தலைவர் எனக்கு செவி சாய்த்திருக்க மாட்டான். ஆகிய முதலாவதாக நாம் செய்ய வேண்டியது பாவங்களை அறிக்கை செய்து விடுங்க.
பாவங்களை அறிக்கை செய்து ஒப்படைச்சு விடுங்க. இனி நான் இந்த பல பாவங்களை செய்ய மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இதான் இதுதான் நமக்கு ஆரம்ப நிலை. உங்களுக்கு கண்ணீருக்கு பதில் அளிக்கணும்னா நாங்கள் என்ன செய்யணும்? இதுதான் நம்ம செய்யணும். நம்ம ஆண்டவர் நோக்கி என்ன செய்யணும்? ஆண்டவரே என் கண்ணீருக்கு பதில் அளிங்க ஆண்டவரே. இரண்டாவதாக நாம் ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. தொடர்ந்து நம்ம என்ன செய்யணுமா? ஜெபித்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆகவேதான் இந்த பரிசுத்த தூய பவுலடிகள் எப்படியாய் சொல்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இரு பதினேழாவது வார்த்தையிலே, எப்போதும் ஜெபித்து கொண்டிருங்கள் என்று சொல்லி, உங்கள் சிந்தனை, சொல், பேச்சு, எண்ணங்கள் அனைத்தும் ஜெபத்தில் தரித்திருக்கட்டும். ஆண்டோடு பேசட்டும். ஜெபித்து கொண்டே இருங்க. ஜெபத்தை விட்டுறாதீங்க. நான் உங்களுக்கு பதில் பெற்றுக்கொள்ள வரை ஜெபித்து கொண்டிருங்க. மூன்றாவது ஒரு காரியம், எப்போதும் நன்றி சொல்ல பழகுங்க. உங்கள் ஜெபத்துக்கு எப்போது போனாலும், அமர்ந்தாலும், ஜெபித்தாலும் பாவங்களை அறிக்கை செய்த பிற்பாடு ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். இதை தான் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வார்த்தை சொல்வது, எல்லா சூழலும் நன்றி கூறுங்கள், எல்லா சூழலும் நன்றி கூறுங்கள் என்று சொல்ல அழைப்பு தருகிறது. அன்பானவர்களே, இந்த கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் பெற இந்த மூன்று காரியம் நம்ம தொடர்ந்து செய்வோம். ஆண்டவர் ஒவ்வொரு ஜெபத்திற்கும் பதிலளிப்பாராக. ஒரு இரக்கத்தின் ஆண்டவர், ஒரு வேளை செய்த பாவங்கள் பெருசு நாங்களை குற்றங்களோடு இருந்தால் கூட இல்லை அன்பானவர்களே, நம்ம ஆண்டவர் இரக்கத்தின் ஆண்டவர், அன்பின் ஆண்டவர், மன்னிப்பார், ஏற்றுக்கொள்கிறார், நம்ம அணைத்துக் கொள்கிறார். அன்னைக்கு ஊதாரி மகன் தவறு செய்து அவன் கண்ணீரோடு திரும்பி வந்தபோது அப்பா ஓடி போய் ஏற்றுக்கொண்டாரு. அதை போல வானக தகப்பன் நம்முடைய அப்பா, உங்களுடைய அப்பா, நம்முடைய ஆண்டவர். ஆகவே அந்த ஆண்டவர் நோக்கி நாம் இன்றைக்கு திரும்பி வருவோம். ஆண்டவர் உங்களை உணைத்து அனைத்து காரியங்களும் உங்களோடு இருந்து உங்களுக்கு பதிலளித்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் என்னெல்லாம் ஜெபித்தீரோ அதுக்கு இந்த நாளிலிருந்து நாம் ஜெப ஜெபித்து பதிலை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, அப்பா, இந்த நாளிலே சுவாமி கண்ணீரோடு யாரெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, இதுவரை ஜெபித்தார்களோ, அதில் ஒவ்வொரு ஜெபத்திற்கு இப்போதே பதில் அனுப்புங்க சுவாமி. எதற்காக ஜெபித்தார்களோ அந்த காரியங்கள் நிறைவேறும், பெற்றுக்கொள்ள மட்டும் அந்த பதிலை அனுப்பியால் ஆசீர்வாதம் திருப்தியாக்கும். வியாதிகள் மாறுவதாக, அந்த பிரிவுகள் மாறுவதாக, பிளவுகள் மாறுவதாக, கடன் பாரங்கள் ஒழிவதாக, அன்றைய பிள்ளைகளுக்கு திருமண காலம் வாய்க்க செய்வீராக ஆண்டவரே. ஜெப காரியங்களுக்கு அனைத்தும் பதிலளியும், வேலையும் தொழிலும் சிறக்கட்டும், ஆசீர்வதியும். எல்லா பயங்களுக்கு இருளுக்கும் தப்பித்த ஆண்டவரே மகிழ்ச்சியான அறுவடையை பெற்றுக்கொள்ள, ஆசிரியர் பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு அப்படியே ஆசீர்வாதத்தை பொழிவதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டவர் இயேசுவின் பல ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. பிரியமானவர்களே, தொடர்ந்து நம்ம வேட்காட்டியை பாருங்கள், அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க, இந்த செய்தியை அநேகருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. நம்ம இணைந்து நற்செய்தி பணி செய்வோம். ஆண்டவர் உங்களை ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. God bless you.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.